ஆ நண்பா,
ஆ வாங்க வாங்க, எப்போ வந்தீங்க? சைதரடி சௌக்கியமா?
இப்போதான் வரேன். நல்லா இருக்கேன். பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு.
ஆ
நான் கொச்சியில் புதுசாக ஒரு பிரான்ச் ஆரம்பிச்சிருக்கேன்.
அப்ப நம்ம முன்ன மாதிரி ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆ
ஆமாம், அவ்வளோதான். இப்போ எங்கே போறீங்க?
நான் நம்ம மாஸ்டரை பார்க்க போறேன்.
மாஸ்டர் பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக கேட்டேன்னு சொல்லுங்க. என்ன?
ஆ சொல்றேன். காலையிலேயே வேலையை ஆரம்பிச்சாச்சா?
ஆமா, மழை நின்னு போச்சுல்ல. மாத்துக்குட்டிய சந்தைக்கு அனுப்பி கொஞ்சம் வாழைக்கண்ணை வாங்கிட்டு வர சொல்லணும்.
ஆமா, எனக்கும் தேவைப்படுது.
அப்பா, அப்பா,
ஆ என்னம்மா? அம்மா பார்த்துவாம்மா. ஆ மெதுவா.
அப்பா, நீங்க எனக்கு காசு தரேன்னு சொன்னீங்கல்ல?
ஆ
உனக்கு இப்ப எதுக்குமா காசு?
நாளைக்கு நம்ம ஜோஜியோட பர்த்டே, ஏதாவது கிஃப்ட் வாங்கணும்ல?
ஆஹா,
நீ வீட்டுக்கு போம்மா, நான் வந்து காசு தரேன்.
சீக்கிரம் வந்துருவீங்கல்ல?
ஆ
நான் அப்பாவை கூட்டிட்டு வரேன், நாம சேர்ந்து போய் வாங்குவோம்.
அதெல்லாம் வேண்டாம், நானே போய் தனியா வாங்கிக்கிறேன். ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்ல.
நல்ல பொண்ணு.
சீக்கிரம் வந்துருங்கப்பா.
நீ அவனுக்காக என்ன கிஃப்ட்டுமா வாங்க போற?
அது நான் கொடுக்கும்போது பாத்துக்கோங்க. இப்ப நீங்க அமைதியா வந்தா போதும்.
ஓ சரிங்க மேடம்.
சும்மா கலாய்க்காதீங்க ஜாயண்ணா.
<laughs>
வண்டி அங்க நிறுத்துங்க ஜாயண்ணா.
நான் இங்க வெயிட் பண்ணட்டுமா இல்லை போயிட்டு வந்துடட்டுமா?
இல்லண்ணா, நீங்க போயிட்டு வாங்க.
ஆ சரி.
என்னம்மா வேணும்?
ஃபோன் என்னென்ன மாடல் இருக்கு?
எல்லா மாடலும் இருக்குமா. இது புது மாடல் தான்.
இது வேண்டாம். அது
அதுவா நியூ மாடல் தான்.
இதோட ரேட் எவ்வளோ?
பதினாறாயிரமா?
ம், சிக்ஸ்டீன் தௌசண்டா?
இது கம்மியான ரேட்டு தாம்மா. எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்குது.
ஆ, அப்ப அது காட்டுங்க.
ஆ, இது நல்லா சேலாகிற ஃபோன் தாம்மா.
அப்ப சரி, இது போதும்.
ஓகே.
ஜோஜி,
ம், தூங்க விட மாட்டா போல இருக்க.
ஜோஜி,
ம்
ஜோஜி, எந்திரிடா ப்ளீஸ்.
ம்
எந்திரிடா, எந்திரி, எந்திரிடா.
என்னடி?
Happy birthday.
ஓ,
இந்தா,
என்னது?
உன்கிட்ட இருக்க அந்த வேஸ்ட் போனை தூக்கி போட்டு இனிமே இதை யூஸ் பண்ணு. ம்,
சரி மேடம், நீ எப்படி வாங்கின?
அதை தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற? முதல்ல போய் குளிச்சு ரெடி ஆகு. இன்னைக்கு பிறந்த நாள்ல சர்ச்சுக்கு போகணும்ல.
போடி.
போடா.
இவ்ளோ சீக்கிரம் முடிஞ்சிருச்சா?
ஆ, எழுந்துரு. ஆமா, நீ எங்கே உட்காந்துட்ட?
பர்த்டே பாய் ஸ்பெஷலா ஏதாவது வேண்டி பண்ணா உள்ள வராம இருந்தேன்.
ம், வா. நான் இங்கே வந்து என்ன வேணாலும் கண்டிப்பாக அவர் எனக்கு கொடுத்துருவாரு.
அப்படி என்ன சார் வேண்டிக்கிட்டீங்க?
அது கிடைக்கட்டும், அப்புறம் சொல்கிறேன்.